வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாற்பத்தி ஐந்து நாட்களில் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடக்க துணிந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய வெளிமடை நபர். கடுமையான காற்று காரணமாக ஜாலில் பன்னிரண்டு பேர் பாதிப்பு. மட்டக்களப்பு கூழாவடியில் புகையிரத கடவையில் கடக்க முயன்ற கார் புகையிரதத்துடன் மோதி விபத்து. வேக கட்டுப்பாட்டை இழந்து வயலுக்குள் புகுந்த உழவு இயந்திரம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர பகுதியில் கிணற்றுக்குள் தவறி வீழ்ந்த ஆறு வயது சிறுமி பலி. பதுளை வீதியில் வாகனம் மோதி ஒருவர் பலி. விபத்தில் சிக்கி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த மருத்துவத்துறை மாணவன். எரிபொருள் பவுசர் முச்சக்கர வண்டி மோதி விபத்து, வைத்தியர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். நாற்பத்தி ஐந்து நாட்களில் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ஒருவர் துணிந்து அவரது பயணத்தை ஆரம்பித்துள்ளார். பதுளை மாவட்டம் வெலிமடை பிரதேசத்திலிருந்து கரையோர பிரதேசங்களூடாக திங்கட்கிழமை மாலை அம்பாறை மாவட்டம் மருதமுனை பகுதியை வந்தடைந்தார். தற்போது மருதமுனை பகுதிக்கு இருபத்தி ஏழாவது நாளில் வந்துள்ளதாகவும் தனது ஊர் வெலிமடை குருத்தலாவ என்றும் கரையோரங்களை தற்போது சுற்றி வருவதாகவும் தகவல் தந்துள்ளார். பொத்துவில் பகுதிக்கு சென்று பின்னர் பதுளைக்கு சென்று மீண்டும் தமது ஊரை அடைவதற்கு முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இன்னும் தனக்கு பதினேழு நாட்கள் இருப்பதாகவும் பதினான்கு நாட்களில் இந்த பயணத்தை நிறைவு செய்தால் புதிய ஒரு சாதனை ஒன்றினை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடுமையான காற்று காரணமாக ஜாலில் பன்னிரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பாதிக்கப்பட்டதுடன் வீடு ஒன்று சேதமடைந்துள்ளது. வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐவர் பாதிக்கப்பட்டதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கூழாவடியில் உள்ள புகையிரத கடவையை கடக்க முயன்ற கார் புகையிரதத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்து இன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளதுடன் இந்த விபத்தில் காரை செலுத்திய நபர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு கார் பலத்த சேதமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள காக்காச்சிப்பட்டை புளியடி வீதியூடாக கருங்கற்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த உழவு இயந்திரம் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த வயலுக்குள் புகுந்து குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இச்சம்பவம் இன்றைய தினம் காலை பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் எவருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதுடன் நெற்பயிரும் உழவு இயந்திரமும் மட்டுமே சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர பகுதியில் கிணற்றுக்குள் தவறி விழுந்த ஆறு வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் ஆட்கள் இல்லாத நேரம் சிறுமி கிணற்றினை மூடி அடைக்கப்பட்டிருந்த வலை மீது இருந்து விளையாடிய போது வலை அறுந்து சிறுமி கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள பதுளை வீதியில் உள்ள தும்பாஞ்சோலை பகுதியில் வீதியில் நித்திரை செய்த ஒருவர் மீது வாகனம் ஏறியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் அவருக்கு அருகில் நித்திரை செய்தவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பிய சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றதுடன் இளைஞன் மீது ஏறிய வாகனம் தப்பி ஓடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மண்டூர் சின்னவத்தையை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய செல்வம் சாந்தன் செல்லையா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். செங்கலடி பதுளை வீதியில் உள்ள கரடியனாறு தும்பாஞ்சோலை பகுதியில் வீதிக்கு அருகில் வேளாண்மை காவலுக்காக குறித்த இளைஞர் உட்பட இருவர் நேற்றைய முன்தினம் திங்கட்கிழமை இரவு சென்று வீதி ஓரத்தில் நித்திரை செய்தனர். இந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் வீதியோரத்தில் நித்திரை செய்த இளைஞன் மீது வீதியால் சென்ற வாகனம் ஏறி சென்றதை அடுத்து அவர் படுகாயமடைந்த நிலையில் வீதியில் கிடப்பதைக் கண்டு அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். அதேவேளை இளைஞனுடன் நித்திரை செய்தவர் தெய்வாதீனமாக தப்பியதுடன் அவர் கண் விழித்த போது இளைஞனுக்கு என்ன நடந்தது என தெரியாத நிலையில் இருந்துள்ளார். மதுபானம் அருந்திவிட்டு வீதியில் நித்திரை செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த மருத்துவத்துறை மாணவனான கனகராசா டர்ஷாந்த் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன் பெரிய கல்லாறு பாலத்தில் வைத்து விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாரை சேர்ந்த மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு மகா வித்தியாலயத்தின் பழைய மாணவரான கனகராசா டர்ஷாந்த் அவர்கள் ரஷ்யா நாட்டில் தமது மருத்துவ கல்வியை தொடர்ந்து வந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் நாடு திரும்பிய நிலையில் மட்டக்களப்பு பெரிய கல்லாறு வைத்தியசாலையில் பயிற்சி வைத்தியராக இணைந்து கொண்டு தமது கடமை புரிந்து வந்த நிலையில் கடமை நிமித்தம் வைத்தியசாலைக்கு செல்லும் வழியிலேயே பெரிய கல்லாறு பாலத்தில் வைத்து விபத்துக்குள்ளாகி படுகாயமடைந்தார். படுகாயத்துக்குள்ளான மருத்துவ மாணவன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சேருநுவர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தங்கநகர் பகுதியில் எரிபொருள் பவுசருடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்ததுடன் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் தங்க நகர் பகுதியில் சேருவில பகுதியிலிருந்து தோப்பூர் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி எதிர் திசையில் வந்த எரிபொருள் பவுசருடன் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எதிர் திசையில் அதே பக்கத்தில் துவிச்சக்கர வண்டியில் வந்த நபருடன் விபத்து ஏற்பட்டதை தவிர்க்கும் முகமாக மறுபக்கத்திற்கு முச்சக்கர வண்டியை செலுத்த முற்படுகையில் எதிர் திசையில் வந்த எரிபொருள் பவுசருடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றவர்கள் படுகாயங்களுக்கு உள்ளாக்கி திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் துவிச்சக்கர வண்டியில் பயணித்தவர் சிறு காயங்களுக்கு உள்ளான நிலையில் மூதூர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்தவர் சேருவில வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் கெல்வின் எனவும் படுகாயமடைந்தவர் தோப்பூரை சேர்ந்த அவருடைய நெருங்கிய உதவியாளர் இன்லாபிர் எனவும் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த வைத்தியர் மிகுந்த சேவை நோக்கம் கொண்ட வைத்தியர் எனவும் அவருடைய இழப்பு பாரிய இழப்பு எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.